Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pothys swarna mahal digi gold பற்றி சொல்ல சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஒரு gold saving scheme. இதுவும் கண்டிப்பாக இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு ஆப்பாக இருக்குது. இந்த ஆப் மூலிமா என்னென்ன பெனிஃபிட்ஸு, நமக்கு என்னென்ன லாபம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா digi gold தங்கமயில் மாதிரியே நூறுரூபாயில இருந்து நம்ம தங்கம் வாங்குறதுக்கு ஈஸியான ஒரு ஆப்பு. இதை வந்து சிங்கிள் ஒரு நாளைக்கு நூறுரூபாவை நீங்கள் ஒரு பத்து தடவை ஐம்பது தடவை கூட போடலாம். சிங்கிள் பேமெண்ட்டாகவும் நீங்கள் பண்ணலாம். ஒரு நாளைக்கு நூறுரூபாவும் பே பண்ணலாம். ஒரு நாளைக்கு நூறுரூபாவை எத்தனை தடவை வேணாலும் பே பண்ணலாம். ஒரு நாளைக்கு உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டையும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். சிங்கிள் பேமெண்ட்டாக, டபுள் பேமெண்ட்டாக, மல்டிபிள் பேமெண்ட்ஸ், எவ்வளோ பேமெண்ட்ஸ் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொன்று, இந்த ஆப்பில் நமக்கு லாபமா நஷ்டமான்னு சொல்ல போகிறேன். மொத்தம் நம்மளோட இந்த ஆப்போட சேமிப்பு பார்த்தீங்கன்னா முந்நூறு நாட்கள் சேமிப்பு. ஆனால் முந்நூற்றி முப்பது நாள் சேமிப்பாக இது இருக்கும். நான் இந்த பாயிண்ட்டை லாஸ்ட்ல ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நாலாவதாக பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம பணமாக கட்டினோம் அப்படின்னா நமக்கு கோல்டு எவ்வளோ வெயிட் வந்து ஆட் ஆகுதோ அதை ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் நூறுரூபாய்க்கு போட்டோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நூறுரூபாய்க்கு போடுறீங்க அப்படின்னா நூற்றி ஏழு ரூபாய் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? கிராம் வே அமௌண்ட் வந்து இவ்வளோ ஆட் ஆகும். பட் வெயிட் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்கோ அதுக்கேற்ற வெயிட்டும் இதில் ஆட் ஆகிடும். அடுத்ததாக நீங்கள் கேட்ட டவுட்டு பார்த்தீங்கன்னா, ஜுவல்லரியாக வாங்கலாமா, ஆர்னமெண்ட்ஸாக வாங்கலாமா, காயின்ஸாக வாங்கலாமா இந்த ஸ்கீம் மூலியமான்னு கேட்டிருக்கீங்க. எது வேணால் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காயின்ஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆர்னமெண்ட்டாக ஜுவல்லரியாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடி ப்ரூஃபும் பேன் கார்டு இதுதான் தேவை. அதுக்கப்புறம் ஏழாவது பாயிண்ட்டாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் ஜிஎஸ்டியும் வேஸ்டேஜும் பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆப் மூலயமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மொத்தம் நான் சொன்னது இல்லையா, முந்நூறு நாட்கள் மட்டுமே இது சேவிங்ஸ் பண்ற app. Three hundred days savings app. But three thirty days எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முந்நூறு நாட்களும் நீங்க வந்து சேமிச்சுட்டு இருப்பீங்க. முப்பது நாட்கள் நீங்க வெயிட் பண்ற டைம், முப்பது நாட்கள் வெயிட் பண்ணி முன்னூத்தி முப்பதாவது நாள் போயிட்டு நீங்க அந்த கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எழுபத்தி ஏழு நாட்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு பர்சன்ட் கோல்டு வெயிட் வந்து ஆட் ஆகும், போனஸாக தராங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டியிருக்கீங்க இந்த எழுபத்தி அஞ்சு நாட்களுக்குள்ள அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வர்த்து உங்களுக்கு. இப்போ நம்ம சொல்ற மாதிரி ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கட்டணும் அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய் லாபம். அந்த மாதிரி நமக்கு ஒரு நூறுரூபா கட்டினா நூற்றி ஏழு ரூபாய் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆப்பில் வந்து seventy five days, first seventy five டேஸ்க்கு நமக்கு இந்த பெனிஃபிட் இருக்கு. அடுத்ததா செகண்ட் செவன்டி ஃபைவ் டேஸ், எழுபத்தி அஞ்சு நாள், அடுத்த எழுபத்தி அஞ்சு நாட்களுக்கு ஃபைவ் பர்சன்ட் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட். நூறுரூபாய்க்கு போட்டால் நூற்றி அஞ்சு ரூபாய் கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி. ஆனால் இது மோஸ்டாகவே நமக்கு கிராமா ஆட் ஆகிற ஒரு ஸ்கீம். சரிங்களா? தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, எழுபத்தி அஞ்சு நாள், அடுத்த எழுபத்தி அஞ்சு நாட்களுக்கு செவன்டி ஃபைவ் டேஸ்க்கு three percent instant gold weight வந்து நமக்கு தருவாங்க போனஸா.
நூறுரூபாய்க்கு போட்டால் நூற்றி மூணு ரூபாய் கிடைக்கும் இல்லையா? அதுக்கு மாதிரி லாஸ்ட் எழுபத்தி அஞ்சு நாள், கடைசி எழுபத்தி அஞ்சு நாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் இன்ஸ்டன்ட் கோல்டு வெயிட் வந்து ஆட் ஆகும். நூறுரூபாய்க்கு போட்டால் நூற்றி ஒரு ரூபாய் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆட் ஆகும். இது மொத்தமாக இதில் என்னென்ன பிரான்ச்சஸ் எங்கெங்க இருக்குது, எங்கெங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்கீம் முடிஞ்சக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், இங்கே எல்லாமே இருக்குது. குரோம்பேட்னா சென்னையில், சென்னையில் குரோம்பேட்டில் இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு இந்த ஷோரூம்ஸில் இந்தந்த இடத்துல இருக்குது, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து digi gold scheme ஏன் போடாமல் இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம சென்னையில் இன்னும் வரலை, ஸோ நம்மளால் அந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியாதுன்ற காரணத்துக்காக digi gold ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அந்த காரணத்துக்காக இங்கே குரோம்பேட்டில் நமக்கு pothysswarnamahal digi gold இருக்கு இல்லையா? ஸோ இங்கே வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஈஸியாக இருக்கும் சென்னையில் குரோம்பேட்டில். அதனால் நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, இன்னைக்கு ஜிஎஸ்டியும் பிஏவும் நம்ம பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாயிண்ட் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ அது அப்படியே நமக்கு ஆட் ஆகும். நம்ம எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறோமோ அது அப்படியே ஆட் ஆகிடும். இது முந்நூற்றி முப்பது நாட்களுக்கு ஒரு ஸ்கீமு. ஏன்னா first seventy five days, seventy five days, seventy five days, seventy five days, முந்நூறு நாட்களுக்கு தான் கட்டுவோம். தேர்ட்டி டேஸ் அப்படின்றது வெயிட் பண்ணுற டைமு, மெச்சூரிட்டி ஆக போகிற டைமு. முந்நூற்றி முப்பது நாள் கழிச்சு ஷோரூமில் போயிட்டு அன்னைக்கு என்ன ஆஃபர் ஏதாச்சும் போட்டிருந்தா கூட அந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அன்னைக்கு ஏதாச்சும் கிஃப்ட் தராங்க அப்படின்னா அந்த கிஃப்ட்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து நேரில் ஷோரூமில் போயிட்டு ஓப்பன் பண்ணுற ஆப் கிடையாது. உங்களோட பிளே ஸ்டோரில் போயிட்டு pothysswarnamahal digi gold ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதில் வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்கும், உங்களோட கோடு கேட்கும். அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேவிங்ஸ் நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு த்ரீ தேர்ட்டி டேஸ் முடிஞ்சக்கப்புறம் உங்களோட ஐடி ப்ரூஃப்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஷோரூமில் காட்டி இந்த ஸ்கீமை எவ்வளோ ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அவங்களோட ஃபோன் நம்பர்ஸ்லாம் அதில் அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்கீம் முடிஞ்சக்கப்புறம் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கொடுப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் எவ்வளோ கிராம்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு பாயிண்ட்னா வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங்.